வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்ற திமுக கட்சியின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் கலைஞரின் மகன் என்கின்ற ஒரு தகுதியை வைத்து அவர் முதலமைச்சர் ஆகவில்லை. கிளை கழகத்தின் உறுப்பினர், இளைஞர் அணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர், தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், மாநகர மேயர், எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சர், துணை முதலமைச்சர் என்று படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்று நமக்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறார். கலைஞர் இருக்கும் வரை முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று இருந்தவர் கலைஞர் மறைவுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று முதலமைச்சரானார். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தேர்தல் வாக்குறுதிகளை செயல்படுத்த தொடங்கினார். கொரோனா நிவாரண நிதியாக 4000 ரூபாய் கொடுத்தார். ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்தார். சாதாரண பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம் போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை உடனுக்குடன் நிறைவேற்றினார். திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 8 மாதம் முடிந்த நிலையில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அந்த தேர்தலிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பிரச்சாரத்துக்கு போகாமல் காணொலி மூலமாக பிரச்சாரம் செய்தார். இருந்தபோதும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றது திமுக. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் ரொம்ப நல்ல திட்டம். மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் இலவச பேருந்து பயணம், இவையெல்லாம் பெண்களுக்கான நல்ல திட்டங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலம் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார். இது போன்ற மக்கள் ஆதரவோடு நிறைய வெற்றிகள் பெற்று இன்னும் பல நல்ல திட்டங்களை கொண்டு வரணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.